ஐஸ்வர்யம்னாலே நிறைய பணம், சொத்து, தங்கம், இதெல்லாம் நமக்கு ஒரு ஐஸ்வர்யங்கிறது நம்ம எல்லோரும் காமனாக தெரிஞ்ச விஷயம். ஆனால் உண்மையிலே ஐஸ்வர்யம்னா என்ன அப்படின்னா, எவ்வளவு வளர்ந்துட்டா கூட நம்ம அப்பா நம்மளை திட்டிகிட்டே இருப்பார்ல, அதுதான் ஐஸ்வர்யம். இப்போ ஃபாரினில் போன குழந்தைங்கள்லாம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா கொஞ்சம் என்னை திட்டுமா, என்ன நீ திட்டி எனக்கு ரொம்ப நாளாகிடுச்சு, எனக்கு இங்கே யார் திட்டுறதுக்கு ஆள் இல்லை, கொஞ்சம் திட்டேன் அப்படின்னு ஃபோன் போட்டு பேசுகிற பிள்ளைங்களாம் இருக்காங்க. அந்த திட்டுவதில் இருக்கிற ஒரு ஐஸ்வர்யம், ஆனந்தம்ங்கிறது அதெல்லாம் தான் ஐஸ்வர்யம்னு நினைக்கிறோம். அம்மா கையால் ஒரு உணவு கொடுக்குறாங்களே, சாப்பாடு போடுறாங்களே, அதை சாப்பிட்றோம்ல, அந்த அன்னமிட்ட கை, அதுதான் ஐஸ்வர்யம். உங்கள் தங்கச்சி சாப்பாடு போடும்போது நீங்கள் சாப்பிட்றீங்களே, அந்த இடத்துல நீங்கள் அதை ஐஸ்வர்யமாக பார்க்க தெரியும். இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரும்போது மனைவி வாங்க என்ன லேட்டு அப்படி அக்கறையாக கேட்டு காஃபி சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு ஒரு பாசமாக வரவேற்கிறாங்களே, நமக்காக ஒரு உறவு காத்திருக்குல்ல, அதுதானே ஐஸ்வர்யம். இந்த இயற்கை உங்களுக்கு ஐஸ்வர்யமாக தெரியலையா? இந்த இளஞ்சூடாக சூரியன் நம்ம மேலே படுறானே, அது ஐஸ்வர்யம் இல்லையா? இரவில் சந்திரன் குளிர்ச்சியாக நமக்கு அவனுடைய சக்தியை நம்ம மேலே கொடுக்குறானே, அது இயற்கை. அந்த இயற்கையை நமக்கு ஐஸ்வர்யமாக தெரியலையா? இந்த பஞ்சபூதங்கள், காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம், இந்த நிலம், இதெல்லாம் ஐஸ்வர்யம் தானே. இதுங்க தானே நமக்கு எல்லா வகையிலும் நம்மளை தாங்கின்னு இருக்கு. பஞ்சபூதம் இல்லைன்னா நாம் ஏது? அப்போ இதெல்லாம் தான் நமக்கு ஐஸ்வர்யம். குழந்தைகள் நம்ம வீட்டில் இந்த குறும்புத்தனம் பண்ணுறாங்களே, அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணால் அதுதான் ஐஸ்வர்யம். கடவுள் கொடுத்த இந்த உடலை ஐஸ்வர்யம். அவன் நமக்கு வாழ காலங்களை கொடுத்துருக்கான் இல்லையா, அதுதான் ஐஸ்வர்யம். நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு உதவி செஞ்ச உடனே அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்கல்ல, அந்த மகிழ்ச்சியை பார்த்து நீங்கள் ஒரு சந்தோஷப்படுறீங்களே, அதுதான் ஐஸ்வர்யம். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் பாண்டிக்கு வந்த பிறகு அவர் யோகம் வெற்றி பெறுவதற்கு முழுமையாக எல்லா ஒத்துழைப்பையும் கொடுத்தாங்களே தெய்வீக அன்னை, அந்த பேரன்பு தான் ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்பது தங்க கட்டியோ பணமோ அல்ல. நம்மை சுற்றி இருக்கிற பல ஐஸ்வர்யத்தை நாம் அதை ஐஸ்வர்யமாக பார்க்க தெரியாமல், அதையெல்லாம் நாம் என்ஜாய் பண்ண தெரியாமல் நாம் ஏதோ சில விஷயத்தை ஐஸ்வர்யம் நினைக்கிறோம். உங்கள் வாழ்வை சுற்றி ஆயிரக்கணக்கான ஐஸ்வர்யம் இருக்கிறது. அதை நீங்கள் ஐஸ்வர்யமாக பார்த்தால் அந்த தங்கமும் பணமும் வேண்டிய அளவுக்கு வரும். அந்த தங்கம் வேண்டிய அளவுக்கு வரணும்னா உங்களை இருக்கிற சுற்றி இருக்கிற சொக்க தங்கங்களை நீங்கள் ஐஸ்வர்யமாக பார்க்க தெரிஞ்சால் போதும்.